நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில்
சார், இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கோம், நிரந்தர பட்ஜெட் நாங்கள் விரைவில் தாக்கல் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. பிரதமர் சொல்லியிருக்காங்க, நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
தேர்தலுக்கு பின்னால் அமைகிற புதிய அரசு தான் புதிய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்யும்.
இப்போ நாகை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிரதமர் வேட்பாளருடைய அதிமுக பிரதமர் வேட்பாளர் யார்? இப்போ இது நடக்கிறது வந்து நாடாளுமன்ற எலெக்ஷனு. இப்போ தனிச்சு போட்டிருக்குன்னு சொல்லிருக்கீங்க. வேட்பாளர் வந்து அதிமுகவுடைய வேட்பாளர் யார்? தேர்தலுக்கு பிறகு யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
இந்தியா என்பது பல்வேறு மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு நாடு. இந்தியாவில் பல்வேறு பிராந்திய கட்சிகள் ஆட்சி நடத்துகிற நாடு. பல்வேறு பிராந்திய கட்சிகள் முதன்மை கட்சிகளாக இருக்கிற நாடு. எனவே பிரதமர் வெற்றி பெற்றதற்கு தேர்தல் முடிவுக்கு பிறகு அப்பொழுதுதான் எந்த கட்சியுமே யாருக்கு வாக்களிப்பது, ஆதரிப்பது என்று முடிவு செய்யும்.
நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சிறுபான்மையினர் வாக்கு அரசியல்ன்றது பெருசாக போயிட்டு இருக்கு. இப்போ பாஜக வந்து நீங்கள் கூட்டணியிலேருந்து கழட்டி விட்டாலும் அந்த 13% வாக்கை வந்து எஸ்டிபிஐ ஒரு கட்சியை மட்டும் பெற முடியாது, இஸ்லாமியர்கள் தான் தங்க பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு திமுக சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்னன்னா?
அதாவது சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு தொன்று தொட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கம் கண்ட காலம் முதல், ஆட்சி அமைத்த காலம் முதல், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி செய்த காலத்திலும், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி செய்த காலத்திலும் எந்த ஒரு சிறு குறை ஏற்பட்டாலும், அது மத்திய அரசால் ஏற்பட்டாலும் சரி அல்லது இயற்கையால் ஏற்பட்டாலும் சரி, அதற்கு உடனடியாக மதிப்பளித்து அதற்கு முழு நிவாரணம் கண்டிருக்கிற அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு. உதாரணத்திற்கு ஒன்று சொல்ல வேண்டுமானால், மத்திய அரசில் மோடி அரசு ஹஜ் யாத்திரைக்கு செல்கிறவர்களுக்கு இனி நிதி உதவி இல்லை என்று அறிவித்தார்கள். உடனடியாக அமைச்சரவையை கூட்டி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மத்திய அரசு சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு ஹஜ் யாத்திரைக்கு செல்லுகிற அந்த நிதி உதவியை நிறுத்தினாலும் அதையும் சேர்த்து கூடுதலாகவும் ஹஜ் யாத்திரை பயணிகளை அனுப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று அம்மாவின் அரசு எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது அறிவித்தார். இந்த நிகழ்வு நடந்திருக்கிற வரலாறு.
இந்த இஸ்லாமியர்களோட அமைப்புகள் வந்து வரிசையாக வராங்க. எஸ்டிபி வந்து நாங்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக எல்லா இஸ்லாம் அமைப்புகளும் திரட்டுவோம்னு அதோடைய பொதுச் செயலாளர் சொல்கிறாரு. அதே சமயத்தில் சிஏஏ போன்ற அந்த குடியுரிமை சட்டத்துக்கு வந்து அதிமுக எம்பி தான் வாக்களிச்சாங்க, அதனால தான் தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நிறைவேற்றப்படணும் ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காருண்ணா. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, கூட்டணி தேர்தல் என்பது இப்பொழுதுதான் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே அரசியல் கட்சிகள் கூட்டணிக்கு தயாராகி கொண்டிருக்கிறது, தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இது ஆரம்ப கட்டம். இன்னும் பொறுத்திருந்து பாருங்கள். எங்களுடைய எடப்பாடியார் அவர்களுடைய அரசியல் ராஜதந்திரம் இந்த தேர்தலில் மகத்தான கூட்டணி அமைத்து மாபெரும் வெற்றியை ஈட்டித்தரும்.
பாமக தேமுதிக வந்துருவாங்களாண்ணா?
அண்ணா
பாமக தேமுதிக.
பொறுத்திருங்க.
இந்த பிரிஞ்சு கிடக்கிற அதிமுக ஒன்று சேர்ந்தா மிகப்பெரிய வெற்றி பெறலாம்னு சசிகலா சொல்லியிருக்காங்க.
இந்த
இப்போ சமீபத்தில் வெற்றி இந்த நாடாளுமன்றத்தில் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை அப்படி சேர்ந்தா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், ஒரு நகை செய்ய போனால் அதுக்கு ஒரு சேதாரம் என்று ஒரு சிறு தொகை உண்டு. மொத்தமாக நகை செய்ய போகிற மொத்த பவுனும் சேதாரம் இல்லை, சிறு சேதாரம் இருக்கும்.
இல்லை பாஜக
அந்த சேதாரத்தை யாரும் பொருட்படுத்துவது இல்லை. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சேதாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் பக்கம் ஈர்த்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட உசிலம்பட்டியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் அவர் தலைமையிலான இருந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக இயக்கத்தில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இணைந்திருக்கிறார்கள். இது நிகழ்வு தொடர்கிறது. நம்முடைய மாவட்டத்திலேயும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
இல்லை பாஜகவுடன் ஒட்டு இல்லை, உறவு இல்லை, அதனால தனிச்சு நிற்க போறேன்னு சொல்றீங்க. இது வந்து திமுகவுக்கு தானே சாதகமாக வரும். கணிசமான வாக்கு அவங்க பெறுவாங்களே, அதை நீங்கள் எப்படி உடச்சி கொண்டு போறீங்க?
அதாவது கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதித்தால்தான் திமுக வெற்றி பெறும். அது எத்தனை கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, யார் யாரெல்லாம் அவங்க பின்னாடி போனாலும் சரி, அவர்கள் மண்டியிடப் போவது உறுதி.
நான் அதிமுக தொண்டர்கள்லாம் எங்கள் பக்கம் தான் இருப்பாங்க, எடப்பாடி தான் அங்கே இருக்கிறாரு. அதனால தினகரனும் ஓபிஎஸும் பாஜகவுக்கு ஆதரவாக போகிறாங்களா? அந்த வாக்குகள் வந்து அதிமுகவோட வாக்குகள் வந்து பிரியுன்னு ஒரு பொது விமர்சனம் இருக்கேண்ணா. அது.
உங்களுக்கு கண்ணு ரெண்டு இருக்குல்ல, பார்க்குறீங்கல்ல, அப்புறம் இந்த கேள்வி கேட்கலாமா?
அண்ணா முன்னாள் மத்திய அமைச்சர் வந்து ஆ ராசா எம்ஜிஆர் குறித்து அவதூறாக பேசியிருக்காரு, அதை எப்படி?
ராசா வாயை திறந்தாலே அது நாசகார சக்தியாக தான் அந்த வார்த்தைகள் இருக்கும். எம்ஜிஆர் சொன்ன கருணாநிதியை பார்த்து தீய சக்தி என்று சொன்னார் அல்லவா, அது இன்றைக்கு நடமாடும் தீய சக்தியாக ராசா இருக்கிறார்.